இன்னைக்கு திமுக திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை மத சார்புடைய கட்சி, மதவாத கட்சின்னு சொல்றாங்க. ஆனா இதே திமுக, அதான் மறைந்த மு கருணாநிதி அவர்கள், அவங்க தமிழகத்தோட முக்கிய அரசியல் தலைவராக இருக்கும் பொழுது, அவரு திமுக தலைவரா தலைவராக இருக்கும் பொழுது அவரு பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சார். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணி பேசக்கூடிய யாரா இருந்தாலும் வெறும் பாரதிய ஜனதா கட்சியை மட்டுமே விமர்சனம் பண்றது இல்லை, எதுக்கு எடுத்தாலும் ஆர் எஸ் எஸ் சேர்த்துப்பாங்க. R S S is not a political party. R S S என்பது ஒரு அரசியல் கட்சி கிடையாது, அது ஒரு சமுதாய இயக்கம், அது ஒரு தேசபக்த இயக்கம், அதுதான் உண்மை. அது எந்த எலெக்ஷன்லையும் போட்டி போடுறது கிடையாது. ஆர்எஸ்எஸ்ஸையும் இவங்க வேணும்னு என்ன செய்வாங்கன்னா குறை சொல்லிட்டே இருப்பாங்க, விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியில இருக்கும் பொழுது மூத்த தலைவராக இருந்த கருணாநிதி அவர்களே ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு மதவாத இயக்கம் இல்லை, அது ஒரு சமுதாய இயக்கம், அது ஒரு தேசபக்த இயக்கம்னு அவரு பேசியிருக்கிறார். அவரோட பத்திரிகையான முரசொலியில எழுதியிருக்கிறார். திமுக இளைஞரணியை சார்ந்த இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி இல்லை என்பதை நாட்டு மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்று திமுக இளைஞர்களுக்கு திமுக தலைவர் பலமுறை தமிழகத்தோட முதலமைச்சராக இருந்த மு கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகித்த கூட்டணியில இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அதே திமுகவுடைய வழித்தோன்றர்கள் வாரிசுகள், இன்னைக்கு அதே விசிகாவோட திருமாவளவன், இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஒரு மத சார்பற்ற கட்சின்னு சொல்லாம மத சார்புடைய கட்சி, மதவாத கட்சின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்கிறான். இது எப்படி ஏத்துக்க முடியும்? பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஏப்ரல் ஆறாம் தேதி நாங்க பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிச்சோம். மன்னிக்கணும், இதை மட்டும் கட் பண்ணிக்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு அக்டோபர் இருபத்தி ஒன்னுலயே பாரதிய ஜனசங்கமா அந்த கட்சி இருந்துச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் ஆறுல பாரதிய ஜனதா கட்சியா மறுபடியும் எடுத்துச்சு. அன்னிலேருந்து இந்த கட்சிக்கு ஒரே கொள்கை தானே. அப்ப நாங்க மதவாத கட்சியா இருந்தா அப்பவே இருந்தே எங்களுக்கு மதவாத சின்னம்ல நீங்க வந்துட்டு மதவாத முத்திரையில நீங்க கொடுத்துருக்கணும். அப்ப நாங்க மதவாத கட்சிங்கிறது உண்மையா இருந்திருந்தா நீங்க எப்படி எங்க கூட கூட்டணி வச்சீங்க? எங்க கூட கூட்டணி வச்சப்ப நாங்க மதவாத கட்சி இல்லைன்னு ஏன் சொன்னீங்க? அதுவும் ஆர் எஸ் எஸ் மதவாத இயக்கம் இல்ல அப்படிங்கிற உண்மையை எப்படி சொன்னீங்க? நீங்க கூட்டணியில இருந்தா உண்மையை சொல்லுவீங்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியில இல்ல எதிர் துருவத்துல இருக்கீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியை நீங்க விமர்சனம் பண்றது மட்டும் இல்லாம சம்பந்தமே இல்லாத சம்பந்தமே இல்லாம ஆர் எஸ் எஸ் நீங்க விமர்சனம் பண்ணுவீங்க. இது என்ன மனசாட்சி உள்ள செயல்? இதை ஏத்துக்கவே கூடாது. இப்ப திமுக திமுக கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லாம சீமானவர்களும் இதே தவறு தான் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் அவர்களும் இதே பண்ணிட்டு இருக்கிறார். அவங்களோட நோக்கம் எல்லாம் என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்கு வங்கிங்கிறது மொத்தமா இருக்கு, அது அப்படியே பல்கா நமக்கு வாங்கணுங்கிற எண்ணத்துல, இந்த சுயநல எண்ணத்துல பாரதிய ஜனதா கட்சி மீது அவதூறு பரப்பிட்டே இருக்கிறாங்க, பொய் சொல்லிட்டே இருக்கிறாங்க. எங்களோட கொள்கைகளை நீங்க மற்ற விஷயத்தை நீங்க வந்துட்டு விமர்சனம் பண்ணுங்க. பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் ஆகணும்னா தீண்டாமை பார்க்க கூடாது, மதவாதம் பேணக்கூடாதுன்னு எங்க உறுப்பினர் கார்டுல பின்னாடி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட உறுப்பினர் கார்டை யாருனாலும் வாங்கி பாருங்க, இதெல்லாம் ஓப்பன்லயே இருக்கு. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி மதவாத சிந்தனை உள்ளவங்களா இருப்போம்? இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல முத முத அதோட தலைவராக இருந்தது முதல் தலைவர் டாக்டர் வி கே ஜான்ங்கிற ஒரு கிறிஸ்தவர். அன்னைக்கு அதுக்கு பாரதிய ஜனசங்கன்னு பேரு. ஒரு கிறிஸ்தவர் எப்படி பாரதிய ஜனசங்கத்தோட தமிழக தலைவரா வர முடியும்? இது மதவாத கட்சியா இருந்தா? இல்லவே இல்லை. முகமது அலி கரீம் சாக்லான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டோட பாம்பே ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸா இருந்தவர், நேரு அமைச்சரவையில கல்வி அமைச்சரா இருந்தவர், இந்திரா காந்தி அமைச்சரவையில இருந்தவர், அமெரிக்காவுக்கான இந்திய தூதராகவும் பிரிட்டிஷுக்கு பிரிட்டிஷோட இந்திய ஹை கமிஷனராகவும் இருந்தவர். அவர் பாரதிய ஜனதா கட்சி, அவர் இஸ்லாமியர், அவர் பாரதிய ஜனதா கட்சியை பாரதிய ஜனசங்கத்தை மத சார்பற்ற கட்சின்னு தான் சொல்லியிருக்கிறார். நாங்க பாரதிய ஜனதா கட்சி மத சார்புடைய கட்சியா இருந்திருந்தா, மதவாத கட்சியா இருந்தா, ஒரு ஒப்பற்ற ஆன்மா ஐயா டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை எப்படி நாங்க இந்திய குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்க முடியும்? பண்ணுவோமா அதை? இல்லவே இல்லை. நாங்க மத சார்பற்ற கட்சி தான். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி உட்பட தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களே, கிறிஸ்தவ சொந்தங்களே, பாரதிய ஜனதா கட்சிக்காரன், நான் கல்லூரி காலத்திலிருந்து ஆர் எஸ் எஸ் காரன், அந்த கொள்கையை முழுவதும் உள்வாங்கியவன், ஆர் எஸ் எஸ் புத்தகங்கள், பாரதிய ஜனதா கட்சி புத்தகங்கள் பலவற்றை படித்தவன், ஒரு அரசியல் அறிவியல் பேராசிரியர். நான் சொல்றதை தயவு செய்து செவிமடுத்து கேளுங்க. பாரதிய ஜனதா கட்சி எந்த மதத்துக்கும் எதிரான கட்சி கிடையாது. இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், புத்த மதம், சீக்கிய மதம்னு எல்லா மத மக்களையும் சமமா மதிக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால தான் எல்லா மத பண்டிகைகளுக்கும் ஒப்பற்ற உலக தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி முதற்கொண்டு வீர திருநாவுக்கரசுங்கிற பாரதிய ஜனதா கட்சியின் சாதாரண தொண்டன் வரை எல்லா மத பண்டிகைக்கும் நாங்க வாழ்த்து சொல்றோம். நீங்க எல்லாம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எந்த ஒரு கட்சியாவது நீங்க ஒதுக்கணும் அப்படின்னா திமுக, விசிக, கம்யூனிஸ்டுகள் இவங்களைத்தான் ஒதுக்கணும். ஏன்னா திமுக கட்சி என்ன சொல்லுது, மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது, நீ எந்த கடவுள்னாலும் வழிபடு, ஆனா கடவுளை வழிபடுங்குது. எனக்கு ராமனும் ஒண்ணு, கிருஷ்ணனும் ஒண்ணு, சிவனும் ஒண்ணு, முருகனும் ஒண்ணு, விநாயகர் ஒண்ணு, என் குலதெய்வம் அரண்மனை தாயும் ஒண்ணு, அல்லாவும் ஒண்ணு, ஜீசஸ் கிரைஸ்டும் ஒண்ணு, பரலோகத்தில் இருக்கும் பிதாவும் ஒண்ணு, கன்னிமேரியும் ஒண்ணு, எல்லாத்தையும் நான் வணங்குறேன். ஆனா கடவுள் இல்லைன்னு மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? எந்த கடவுளும் இல்லைன்னு அர்த்தம். இஸ்லாமிய கடவுளும் இல்லைன்னு அர்த்தம், கிறிஸ்தவ கடவுளும் இல்லைன்னு அர்த்தம், இந்து கடவுளும் இல்லைன்னு அர்த்தம். ஆனா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களாகிய உங்களுடைய ஓட்டு வாங்குறதுக்காக உங்க மத பண்டிகைக்கு மட்டும் உள்ளத்திலிருந்து இல்லாம உதட்டில இருந்து வாழ்த்து சொல்லி விட்டுறாங்க. இந்துக்களுக்கு அந்த மத உணர்வு இல்லாதால அவங்க மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க.
நாங்க மதவாத கட்சியா இருந்தா, இந்து வெறி பிடித்த கட்சியா இருந்தா இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லிட்டு இஸ்லாமிய பண்டிகைகளுக்கோ கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கோ வாழ்த்து சொல்லாம இருந்திருப்போம். பிரதமர் நரேந்திர மோடி பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு. ஏதாச்சும் ஒரு கிறிஸ்தவ பண்டிகைக்கோ ஒரு இஸ்லாமிய பண்டிகைக்கோ ஒரு இஸ்லா இந்து பண்டிகைக்கோ வாழ்த்து சொல்லாம இருந்திருக்கிறாரா? எல்லாருக்கும் சேர்த்து வாழ்த்து சொல்றார். அது போல அரசாங்க திட்டங்கள் வச்சுங்க, பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு அசைக்க முடியாத சக்தியாக மூன்று முறை தொடர்ந்து ஆட்சியில் இருக்க மத்தியில பிரைம் மினிஸ்டராக நரேந்திர மோடி இருக்கிறார். ஏதாச்சும் ஒரு திட்டம் இது இஸ்லாமியர்களுக்கு கிடையாது இந்துக்களுக்கு மட்டும்தான், இது கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது இந்துக்களுக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறாரா? இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என்ன எல்லோருக்கும் பொதுவான திட்டங்களை மட்டுமே தீட்டி வருகிறார் நரேந்திர மோடி. பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதிகளை தான் பாரதிய ஜனதா கட்சியும் அதன் தலைவர்களும் எதிர்ப்பும் ஒழிய நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒருபோதும் எதிர்க்க மாட்டோம். ஏன்? நாம் எல்லாம் ரத்த சொந்தம். வெளிநாடான இங்கிலாந்துல இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில ஒரு ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க, ரிசர்ச். அதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாதி, மதம், மொழி எந்த வித்தியாசமும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களுக்கும் ஒரே டிஎன்ஏ, ஒரே மரபணுன்னு சொல்றாங்க. அதைத்தான் நாங்க சொல்றோம். முஸ்லிம்கள் வெளிநாட்டு முஸ்லிம் மன்னர்கள் பாரத நாட்டு மேல படையெடுத்து வந்த பொழுது அவன் வாள் கொண்டு மிரட்டினா அதனால கொஞ்சம் பேர் முஸ்லீமா மாறிட்டாங்க. இன்னும் இங்க இருந்து அந்த காலகட்டத்துல இருந்த மிகப்பெரிய தீண்டாமை கொடுமையால கொஞ்சம் பேர் மதம் மாறிட்டாங்க. சில பேர் தனிப்பட்ட காரணங்களுக்காக மதம் மாறி இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்துல இருந்து இஸ்லாமியனாகவும் இந்துல இருந்து கிறிஸ்தவனாகவும் மாறியவங்க தானே நீங்க. ஒரு காலகட்டத்துல நம்ம எல்லாம் ஒண்ணுதானே. இன்னைக்கு மதம் தான் மாறிட்டீங்க, இன்னைக்கு நீங்க கடவுள் தான் மாத்திக்கிட்டீங்க, ஆனா கலாச்சாரத்தை மாத்திக்கலையே. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்லாம் நம்ம எல்லாம் ஒரே கலாச்சாரத்தானே வழிபடுறோம். நமக்கு எல்லாருக்கும் நம்ம தாய்மொழி முக்கியம், நம்ம தாய் நாட்டோட கலாச்சாரம் முக்கியம், அப்படித்தானே இருக்கிறோம். நம்ம எல்லாம் ரத்த பந்தம் இல்லையா? நம்ம பாட்டன் பூட்டன் தாய் தகப்பன் எல்லாம் ஒன்னா இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க கடவுளை மட்டும் வேற மாத்திக்கிட்டீங்கும் போது நீங்களும் நாங்களும் வேற ஆயிடுவோமா? இல்ல, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாமே நம்ம ஒண்ணுதான். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு வருது. பேச்சுல மட்டும் சொல்லாம செயல்லையும் நம்ம நடைமுறைப்படுத்துறோம். இன்னும் எங்களை என்னத்தான் மதவாதின்னு சொன்னாலும் கூட அந்த மதத்தை நம்ம ஏன் கண்டுகிட்டு, அந்த மத மக்களை ஏன் கண்டுகிட்டு நம்ம இல்லாம இஸ்லாமிய சகோதரிகள் இஸ்லாத்துல இல்லாத அளவுக்கு இந்த இன்ஸ்டன்ட் ட்ரிபிள் தலாக், உடனடி முத்தலாக்கு நடைமுறை இருந்துச்சு. அதனால நமது இஸ்லாமிய சகோதரிகள் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க, நடுத்தெருவுல வந்து நின்னாங்க, நிராதரவா போயிட்டாங்க. நம்ம மேல எவ்வளவு பழி சுமத்தினாலும் பிரச்சனை இல்லை, மதவாதின்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. இஸ்லாமிய சகோதரிகளும் நம் சகோதரிகளும் பார்த்து பிரதமர் நரே நரேந்திர மோடி அவர்கள் இஸ்லாத்துல இல்லாத, குர்ஆன்ல இல்லாத பெருமகன் நபி அவர் வந்துட்டு ஆதரிக்காத இந்த உடனடி முத்தலாக்குங்கிறது செல்லாதுன்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்து நமது இஸ்லாமிய சகோதரிகளை காப்பாற்றியவர் நரேந்திர மோடி, பாஜக அரசாங்கம். இதனால இஸ்லாமிய சகோதரிகள் மட்டும் நரேந்திர மோடி ஆதரிக்கல, இஸ்லாமிய சகோதரர்களும் ஆதரிக்கிறாங்க. ஏன்? ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரனுக்கும் அவன் சின்னவனா இருந்தா ஒரு அக்காவோ ஒரு தங்கச்சி இருக்கும், அவங்க பெரியவங்களா இருந்தா அவங்களுக்கு மகள் இருக்கும்.
இந்த உடனடி தலாக் முத்தலாக் திட்டத்தால பாதிக்கப்படும் பொழுது அவங்களுக்கு நல்லா இருக்குமா? ஒரு இஸ்லாமிய தந்தை தன் மகள் பாதிக்கப்படும் போது சந்தோஷமா இருப்பாரா? ஒரு இஸ்லாமிய சகோதரன் அவனுடைய அக்காவோ தங்கையோ இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது நிம்மதியா இருப்பாரா? முடியாது இல்ல. என்னதான் பாரதிய ஜனதா கட்சி மேல நீங்க மதவாதின்னு வந்துட்டு அவதூறு பரப்புனாலும் முஸ்லிம்களுக்கு எதிரானவங்கன்னு பரப்புனாலும் கூட அந்த இஸ்லாமிய சகோதரிகளும் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக பலிகளை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு சட்டம் கொண்டு வந்தவர் பிரதமர் நரேந்திர மோடி. மத வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்குமான திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடியவர் நரேந்திர மோடி. ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டை முன்னேற்றி வரக்கூடியவர் நரேந்திர மோடி. நம்ம நாடு ஒட்டுமொத்தமா முன்னேறுது அப்படின்னா, நல்ல சாலைகள் போடப்படுது, நல்ல ட்ரெயின் வருது, நல்ல ஏர்போர்ட் அமைக்கப்படுதுன்னா இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாத்துக்கும் சேர்த்து தானே பயனடைகிறோம். அது ஃப்ரீயா டாய்லெட் கட்டி கொடுக்குறாரு, ஃப்ரீயா வீடு கட்டி கொடுக்குறாரு, ஃப்ரீயா gas cylinder, free gas connection கொடுக்குறாரு. இது எல்லாமே இந்துக்களுக்கு மட்டுமா பயனுள்ளதா இருக்கு? இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லோருக்கும் சேர்த்து தானே பயனுள்ளதா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, பிரைம் மினிஸ்டர் மூணாவது முறையா பிரைம் மினிஸ்டரா தொடர்ந்து வந்திருக்கிறார். ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு கிறிஸ்தவருக்கு இந்தியாவில் பாதிப்பு உண்டா? பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் ஒழிய பாரத நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு கிறிஸ்தவருக்கும் எதிராக பிரதமர் நரேந்திர மோடி செயல்பட்டது இல்லை. ஏனெனில் அது பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை இல்லை. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் ஜாதி மதம் மொழி மாநிலம் எந்த வித்தியாசமும் இல்லாம ஒரு தாய் மக்களாக பாரத தாயின் பாச குழந்தையாக பார்ப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை நிலைப்பாடு. தயவு செய்து எங்களை குறித்து பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் குறித்து திமுக உள்ளிட்ட எதிர்கட்சியினர் சொல்வதை கேட்க வேண்டாம். நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேளுங்கள். நாங்கள் சொல்றதையும் கேட்டு பார்த்துட்டு எங்கள் செயல்பாடுகளையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுங்க. எங்களுடைய எதிரிகள் சுயநல அரசியலுக்காக எங்க மேல அவதூறு பரப்பதை பழி சுமத்துறத தயவு செய்து கேட்காதீங்க. அதுக்கு ஒரு பாடம் புகட்டுங்க. நான் ஏன் குறிப்பா என்னோட தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை சொல்றேன்னா, அங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டே சேப்பாக்கத்துல மத ரீதியா பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறார். நான் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவா இருக்கிறேன்னு சொல்லி அவர் தவறான வழியில போயிட்டு இருக்கிறாரு. எதுக்கு எடுத்தாலும் இந்துக்களை பத்தி குறை சொல்றது, சங்கிகள்ங்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு முக்கிய தலைவர் இல்லை வீர திருநாவுக்கரசு போன்ற ஒரு தொண்டன். நான் ஏன் என்ன எடுத்துக்கிறேன்னா, இருபத்தி ஒரு வருஷமா இந்த கட்சியிலேயே ஆர் எஸ் எஸ்ல இருந்துட்டு இருக்கிறேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நாங்க பேசிருக்கிறோமா? கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசிருக்கிறோமா? இல்லையே. எங்க கொள்கை தெரிந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட கொள்கை தெரிந்த முழுவதும் தெரிந்த எந்த ஒரு ஆசாமியும் கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நாங்கள் பேசியதில்லை, பேச மாட்டோம். அதனால தயவு செய்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் சொல்லிட்ட சகோதர சகோதரிகளே, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே, நீங்கள் எல்லோரும் உண்மையான மதசார்பற்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் என்பதை உணர்ந்து இந்த தீய சக்தி திமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்களுடைய சுயநல அரசியலுக்காக பாரதிய ஜனதா கட்சி மீது அவதூறு பரப்பி முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த ஆர் எஸ் எஸ் bjp மோடின்னு பூச்சாண்டி காமிச்சு காமிச்சு திட்டமிட்டே தேவையில்லாத பயத்தை உண்டு பண்ணி பிரித்தாளும் சூழ்ச்சி செய்கிறார்கள் என்பதை உணர்ந்து உண்மையான மதசார்பற்ற கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது இந்த மதவாத பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படாம, ஏன்னா அது போய் உண்மையா இருந்தா நீங்க வந்துட்டு, நான் சொல்றேங்க, இன்னைக்கு சொல்றேங்க, இந்த நாட்டுல இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும், முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா நான் முதல்ல பாரதிய ஜனதா கட்சி விட்டு வெளில வருவேன். என் கட்சி அப்படி சொல்லாது, என் தலைவர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு திட்டம் கொண்டு வந்துட்டு இந்துக்களுக்கு மட்டும்தான், கிறிஸ்டின்ஸுக்கு இல்லை முஸ்லீம்ஸுக்கு இல்லைன்னு சொன்னா நான் இந்த கட்சியில இருக்க மாட்டேன், இந்த கட்சி அப்படி சொல்லாது. இந்துக்களுக்கு மட்டுமே வாழ்த்து சொல்லி இஸ்லாமிய கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட பிரதமர், பாரத நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னால் கருப்பலையும் நடிச்சு பார்க்க முடியும், அப்படி சொல்ல மாட்டார். நாங்க அப்படி இருக்க மாட்டோங்க. நாங்கெல்லாம் கற்று தேர்ந்தவர்கள், உண்மையை உணர்ந்தவர்கள். நீங்களும் உண்மையை உணர வேண்டும். உண்மையான மதசார்பற்ற கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன் வந்துட்டு திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்துட்டு bjp மேல அந்த மதவாதம் மதவாதம்னு பொய்யா அவதூறு பரப்பி உங்களுக்கு ஒரு பயம் உண்டு பண்றாங்க அப்படின்னா, இந்த பயத்தை உண்டு பண்ணா தான் நீங்க பல்கா அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க. இதனால அவங்க ஈஸியா ஆட்சிக்கு வந்து கோடி கோடி கோடியா கொள்ளடிக்கலாம். தமிழகத்துல இருக்கக்கூடிய பெருவாரியான இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்கள் இன்னும் உங்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்த கட்சி ஆரம்பிச்சாங்களே திமுக. கருணாநிதி மட்டுமே ஐந்து முறைக்கு மேல முதலமைச்சரா இருந்தார்ல. இன்னைக்கு அவர் பையன் மு க ஸ்டாலின் இருக்காருல்ல, அவங்க பையனை துணை முதல்வரை கொண்டு வந்துட்டார்ல ஸ்டாலின். அவங்க குடும்பம் எப்படி இருக்கு? நம்ம சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி எப்படி இருக்கு? இன்னும் எவ்வளவு கொசு, எவ்வளவு சாக்கடை, அடிப்படை வசதிகள் உண்டா? முறையான குடிநீர் வசதி உண்டா? இதை பத்திலாம் உங்களை யோசிக்க விடாம அவங்க கோடி கோடியா கொள்ளடிச்சுக்கிட்டு அவங்க குடும்பம் மட்டும் கொழுக்குது, திமுக காரன் மட்டும் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, மாட மாளிகையிலும் கூட கோபுரத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க இன்னும் குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அடிப்படை வசதி இல்லை. ஆனா கிறிஸ்தவர்கள்ட்டையும் முஸ்லீம்கள்ட்டையும் வந்து bjp உள்ள வந்துடும், ஆர் எஸ் எஸ் மதவாதம், மோடி, இப்படி பூச்சாண்டி காமிச்சு காமிச்சு உங்களை ஏமாத்துறாங்க. என் இஸ்லாமிய சொந்தங்களே, அறிவு கொண்டு யோசியுங்கள், அல்லாஹ் மீது ஆணையிட்டு யோசியுங்கள். கிறிஸ்தவ சொந்தங்களே, நீங்கள் கன்னிமேரியை வழிபட்டாலும் ஜீசஸை வழிபட்டாலும் பரலோகத்தில் இருக்கும் பிதாவை நீங்கள் வழிபட்டாலும் கூட பகுத்தறிவோடு யோசியுங்கள். நாம் எல்லாம் கடவுள் பக்தர்கள், கடவுள் நம்பிக்கையாளர்கள். கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக, கம்யூனிஸ்டுகள், விசிகா போன்ற கட்சிகளுக்கு ஆதரவு அளிக்கக்கூடாது. திட்டமிட்டே ஒரு கட்சியின் மீது அவதூறு பரப்பக்கூடிய, நான் சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், திருமாவளவன் இருக்கட்டும், இவங்க யார் சொல்றதையும் கேட்கக்கூடாது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அவன் அவன் மொத்தம் நாங்கள் கடைபிடிப்போம்டா. ஆனா அரசியல்ல பெருந்தலைவர் காமராஜர் போல நேர்மையாக இருக்கக்கூடிய, ஊழலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கும் அவர் கட்சிக்கு தாண்டா நாங்க ஓட்டு போடுவோம். நீங்க எல்லாம் எங்களுக்கு பூச்சாண்டி காமிச்சு காமிச்சு எங்களோட ஓட்டு மட்டும் பல்கா வாங்கிக்கிட்டு உங்க குடும்பம் மட்டும் ஊழல் பண்ணி ஊழல் பண்ணி கோடி கோடியா கொள்ளடிச்சு நல்லா இருக்கீங்கடா, எங்களை இன்னும் ஏழ்மையாவே வச்சிருக்கீங்கடா அப்படிங்கிறத உங்களோட செயல் மூலம் காட்ட வேண்டும். அந்த செயல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உள்ளிட்ட வருகிற எல்லா தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரிப்பு மூலமாக அந்த செயல் சிறந்த செயல் என நீங்கள் நிரூபிக்க வேண்டும். யாரெல்லாம் பொய் சொல்றாங்களோ, யாரெல்லாம் அவதூறு பரப்புறாங்களோ, யாரெல்லாம் பழி சுமத்துறாங்களோ அவங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்பட வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.